சர்வவல்லமுள்ள இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் மனமார்ந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்தி வரவேற்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் எங்களுடைய வாழ்க்கையில் நல்லவராகவே மாத்திரம் அங்கே காணப்படுகிறவராயிருக்கிறார். கடந்த நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொண்ட ஒரு காரியம், மனுஷ வாழ்க்கையில் அறிவு எந்தளவுக்கு முக்கியம் என்று நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எவ்விதமான அறிவு எங்களுக்கு முக்கியம் என்று சொன்னால், கடவுளை குறித்து அறிகிற அறிவு எங்களுக்கு முக்கியம் என்ற விடயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது எந்தளவுக்கு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்பதை குறித்தும் நான் பகிர்ந்திருக்கின்றேன். இன்றைய நாளில் இந்த அறிவு மாற்றம் அடையாவிட்டால் என்ன நடக்கும்? இந்த அறிவு எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் அது மாற்றத்துக்குட்படாவிட்டால், அல்லாவிட்டால் இவ்விதமாய் சொல்லலாம், அறிவு எங்களுடைய வாழ்க்கையின் செயல்பாட்டிற்குள் வராவிட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து சற்று சிந்தித்து பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அறிவுக்கும் ஞானத்திற்கும் சற்று வித்தியாசங்கள் இருக்கிறது. அறிவு என்று சொல்லுகிற பொழுது ஒரு விடயத்தை குறித்த தரவுகளை தெரிந்திருத்தல் என்று சொல்லலாம். அந்த அறிவு எவ்விதமாய் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் செயல்படுகிறது என்று சொன்னால், அது செயல்முறை உள்ளதொன்றாய் மாற்றப்படுகிற பொழுது அதனுடைய பிரயோஜனத்தை, அறிவினுடைய பிரயோஜனத்தை அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். தரவுகளை மாத்திரம் உடையவர்களாய் இருப்பதற்குடாய் எங்களுடைய வாழ்க்கையின் பிரயாணத்தில், அது பயணத்தில் பிரயோஜனத்தை கொண்டு வர முடியாது. அந்த தரவுகளை எங்கள் வாழ்க்கைக்குடை செயல்படுத்துகிற பொழுது, அல்லாவிட்டால் அந்த தரவுகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிற பொழுது நிச்சயமாக அதனுடைய பயன்பாடுகளை நாங்கள் அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இந்த பகுதியை குறித்து சிந்திக்கிற பொழுது வேதாகமம் பரிசுத்த பவுலுக்கூடாக அங்கே ஒரு செய்தியை இந்த மனுக்குலத்துக்கு கடவுள் கொண்டு வர விரும்புகிறார். மனுக்குலம் அறிவு நிறைந்திருக்கிறதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். இன்று தொழில்நுட்பத்தினுடைய உச்சத்தின் நிலைமையில் என்னென்ன தரவுகளை ஒரு ஃபிங்கர் டிப்பில் அல்லாவிட்டால் ஒரு நொடியிலே எவ்விதமாய் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூட நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த கடவுளை பற்றிதான அறிவு எங்களுடைய வாழ்க்கையின் செயற்பாட்டிலே வெளிப்படுத்தப்படாவிட்டால் அதுவும் பிரயோஜனமற்ற ஒன்றாக அங்கே போய்விடுகிறதா இருக்கிறது. பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின முதலாவது அதிகாரத்தில் இருபத்தோராவது வசனத்தில் இந்த அறிவு எவ்விதமாய் மாற்றம் அடைய வேணும் என்பதை குறித்து அவர் அங்கே பேசியிருக்கிறார். நான் உங்களுக்காய் அதை வாசிக்கின்றேன். ரோமர் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. அவர்களுடைய வாழ்க்கையில் கடவுளை குறித்த அறிவு மனு குலத்திடத்தில் காணப்படுகிறது. இந்த அறிவு ஆழமான அறிவு என்று சொல்வதிலும் பார்க்க, கடவுள் ஒருவர் இருக்கிறார், கடவுளை குறித்த காரியங்களினுடைய அடிப்படை தன்மைகளை இயற்கை கூடாகவும் சாதாரண காரியங்களுக்கூடாகவும் மனு குலத்துக்கான அறிவு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிற பிரகாரமாய் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் அவர்கள் செய்யாத ரெண்டு காரியங்களை இந்த இடத்தில் பரிசுத்த பவுல் அங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒன்று, அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தவில்லையாம். அடுத்தது, அவர்கள் தேவனுக்கு நன்றி செலுத்தவில்லையா. ஆகவே அறிவு, கடவுளை குறித்த அறிவு என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னத்தை செய்ய வேண்டும்? ஒன்று, கடவுளுக்கு மகிமையை கொடுக்க வேண்டும். அடுத்தது, கடவுளுக்கு நன்றியை செலுத்த வேண்டும். இந்த ரெண்டு காரியங்களும் அங்கே வெளிப்படுத்தப்படாவிட்டால் அந்த அறிவினுடைய விளைவு நன்மையை கொண்டு வருகிற ஒன்று அல்லாமல் எங்களை உணர்வில்லாதவர்களாய் ஆக்கி எங்களை அங்கே அந்த நன்மையை அனுபவிக்க விடாதவைகளாய் தடுத்து விடுகிறவைகளாய் அங்கே காணப்படுகிறது. இன்று எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற கடவுளை குறித்த அறிவு எந்த அளவுக்கு அவரை மகிமைப்படுத்துகிற ஒன்றாக, அவருக்கு நன்றி செலுத்துகிற ஒன்றாக என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறது. ஒரு கேள்வி எழும்பலாம், எப்படி கடவுளுக்கு நான் மகிமையை செலுத்த முடியும் என்று?
மூன்று வழிகளிலே கடவுளுக்கு மகிமையை செலுத்துவதற்காய் நானும் நீங்களும் முயற்சிக்கலாம். ஒன்று, எங்களுடைய சிந்தனைகளில் இருந்து கடவுளுக்கு மகிமையை செலுத்துவது அல்லது கனத்தை செலுத்துவது. இன்றைக்கு சிந்தனை என்பது ஒரு போர்க்களம். பலவிதமான சிந்தனைகள் எனக்கும் உங்களுக்குள்ளேயும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனைகளிலே கடவுள் மகிமைப்படக்கூடியதாக, அவருக்கு கனத்தை கொடுக்கக்கூடிய பிரகாரமாய் சிந்திக்க நாங்கள் ஆரம்பிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது, எங்களுடைய வாயின் வார்த்தைகள். இன்றைக்கு எங்களுடைய வாயின் வார்த்தைகள் கடவுளை மகிமைப்படுத்துகிறவைகளாக இருக்கிறதா? சில வேளைகளில் இவ்விதமாய் சொல்லுகிறோம், கடவுளுக்கு கண் இல்லை. இந்த வாயின் வார்த்தை கடவுளுக்கு மகிமையை கொண்டு வருகின்றது ஒன்றா? இல்லவே இல்லை. எங்களுடைய வாயின் வார்த்தைகளினால் கடவுளை நாங்கள் மகிமைப்படுத்த வழிக்கிடுவோம் என்றால் அந்த மகிமையிலே கடவுள் வெளிப்படுத்தப்படுகிறவராய், அதிலே தன்னை அங்கே காண்பிக்கிறவராய் அங்கே காணப்படுகிறார். மூன்றாவதாய், எங்களுடைய செயல்பாடுகளிலே கடவுளுக்கு மகிமையை கொண்டுருவோம். ஒரு சாதாரணமான செயல்களாயிருக்கலாம், உண்பதாயிருக்கலாம், குடிப்பதாயிருக்கலாம், அல்லாவிட்டால் நடப்பதாயிருக்கலாம். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு சின்ன காரியங்களிலும் கடவுள் மகிமைப்படத்தக்கதாக இருக்கிறதா? அல்லாவிட்டால் கடவுள் கனவீனப்படுகிறவராய் இருக்கிறாரா? அல்லாவிட்டால் கடவுள் வெட்கப்படுகிறவராய் இருக்கிறாரா? ஆகவே கடவுளுக்கு மகிமையை மூன்று வழிகளிலே கொண்டு வரலாம். ஒன்று எங்கள் சிந்தனைகளினால், இரண்டாவது எங்களுடைய வார்த்தைகளினால், மூன்றாவது எங்கள் செயல்பாடுகளினால் மகிமையை கொண்டு வரலாம். அடுத்த பகுதியை பேசுகின்ற பொழுது அங்கே நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நன்றி செலுத்துதல் என்னுடைய வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கையில் எதை பிரதிபலிக்கும் என்றால், ஒன்று, அது எங்களுக்குள்ளாக கடவுளில் உள்ள நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். கடவுள் செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்த நான் ஆரம்பிக்கிற பொழுது எனக்குள்ள இருக்கிற நம்பிக்கை வளர ஆரம்பிக்கும். இரண்டாவதாக, பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிற ஒரு தன்மையை உருவாக்கும். ஏன்? கடவுள் எனக்கு இந்த காரியங்களை செய்திருக்கிறார், நான் சிறு வயதாக இருக்கிற பொழுது இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார். இவைகளை ஞாபகப்படுத்த நான் ஆரம்பிக்கிற பொழுது இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் இன்றைக்கு முன் கொடுக்கிற சவாலையும் நான் மேற்கொள்ளத்தக்கதான திடனை அந்த நன்றி அறிதல் எனக்குள்ளே அங்கே கொண்டு வருகிறதா இருக்கிறது. மூன்றாவது, என்னுடைய குணாதிசயத்தை மாற்ற ஆரம்பிக்கிறது. நன்றி சொல்ல சொல்ல, கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி என்று சொல்ல சொல்ல எங்களுக்குள்ள இருக்கிற அவநம்பிக்கைகள் இல்லாமல் போயிடும். எங்களுக்குள்ள இருக்கிற முறுமுறுப்புகள் இல்லாமல் போய்விடும். எங்களுக்குள்ள இருக்கிற எதிர்பார்ப்பற்ற தன்மைகள் இல்லாமல் போய்விடும்.
கடவுள் மேல் சார்ந்திருந்து கடவுள் செய்வார் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்குள் வருவதற்கு அது அங்கே ஆரம்பிக்கின்றதா இருக்கிறது. ஆகவே ஒரு மனுஷன் அறிவு மாற்றம் அடையாவிட்டால் அது பிரயோஜனம் அற்றது. ஆனால் மாற்றம் அடையும் என்று சொன்னால் அது கடவுளுக்கு மகிமையையும் கடவுளுக்கு நன்றியையும் செலுத்துகிறதாய் மாறுகிறதா இருக்கிறது. என்று என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கடவுளுக்கு எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் மகிமையையும் நன்றியையும் செலுத்துகிறவர்களாய் மாறுகிற பொழுது நிச்சயமாய் என்னுடைய வாழ்க்கை இந்த பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒன்றாய், கடவுளுடைய தீர்மானத்தின்படி போகின்ற வாழ்க்கையாய், அவருடைய பிரசனத்தை எல்லா இடங்களிலும் உணர்கிற ஒரு வாழ்க்கையாய் நிச்சயம் எங்கள் வாழ்க்கையில் அமையும் என்பதிலே எந்தவித ஐமிச்சமும் இல்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு மகிமையையும் நன்றியையும் செலுத்துகிறவர்களாய் நானும் நீங்களும் வாழ கடவுள் உதவி செய்யட்டும்.